கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எதை நாம் தரித்திருக்க வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை நாங்கள் பார்த்தோம், சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள் நாங்கள் பார்க்கிற ஒரு காரியம், வைராக்கியத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில வைராக்கியம், கர்த்தருக்காக நம்ம பாராட்டுகிற வைராக்கியம் மிக முக்கியமானது. ஏசாயா 59வது அதிகாரம் 17வது வசனத்தில் பார்க்கிறோம், அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பு என்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரத்தை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டுள்ளார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் அவர் வைராக்கியம் பாராட்டுகிறவன். அவர் அவருடைய நாமத்தின் மேல வைராக்கியம் கொண்டு பல காரியங்களை செய்திருக்கிறார். ஆகவே அவர் வைராக்கியத்தை சால்வையாக தரித்திருக்கிறார். அப்ப அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த அளவுல நம்ம வைராக்கியமாய் ஆண்டவருக்கு நிற்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, அங்கே பார்க்கிறோம் எசேக்கியேல் 39வது அதிகாரம் 26வது வசனம் எங்களுக்கு சொல்லுகிற காரியம், அவர்கள் தங்கள் அவமானத்தையும் பயப்படுத்துவார் இல்லாமல் தங்கள் சுகமாக தங்கள் தேசத்திலே குடியிருக்கும் போது எனக்கு விரோதமாய் தங்கள் செய்த எல்லா துரோகத்தையும் சுமந்து தீர்த்த பின்பு நான் யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இறங்கி என் பரிசுத்த நாமத்துக்காக வைராக்கியமாயிருப்பேன். ஆமென். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் அவருடைய பரிசுத்த நாமத்துக்காக அவர் வைராக்கியமாயிருக்கிறவர். ஹல்லேலூயா. அவருடைய ஜனங்களுக்காக அவருடைய பரிசுத்த நாமத்தின் நிமித்தம் அவர் வைராக்கியம் பாராட்டுகிற தேவனாக இருக்கிறபடினால கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் எப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கிறோம் என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஏனண்டா வேதத்துல பார்க்கிறோம், தேவனுக்காக வைராக்கியம் நின்று தேவனுக்காக காரியங்களை செய்தவர்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 5வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். 18:5 மக்கெதோனியாவில் இருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான். அல்லேலூயா. யூதர்கள் அங்கே யூத முறைமை பின்பற்றும்படியும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த புறஜாதியர்களை யூத முறைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வைராக்கியம் பட்டு அங்கே பார்க்கிறோம். அவர்கள் பவுலோடு பிரச்சனைப்பட்டார்கள். ஆனால் அந்த சூழ்நிலையில பவுல் நிற்கிறான். தனித்து போய் நிற்கிற சூழ்நிலையில தான் நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பவுலும் இந்த தீமோத்தேயும் சீலாவும் வந்த பொழுது அவன் ஆவியில வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று அவர்களுக்கு முன்பாக நின்று வைராக்கியம் பாராட்டினான். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் நானும் எப்படிப்பட்ட வைராக்கியம் உடையவர்களாக இருக்கிறோம்? ரோமர் 11வது அதிகாரத்திலே பவுல் இன்னும் ஒரு காரியத்தை சொல்றான். புறஜாதியருக்காக வைராக்கியம் இருந்த அதே பவுல் தன்னுடைய ஜனத்தை குறித்து சொல்லும் பொழுது அங்கே சொல்லுகிற காரியம் 11ஆம் அதிகாரம் 13ஆம் 14வது வசனத்திலே அங்கே தெளிவாக சொல்லப்படுகிற காரியம் பாருங்க. இப்படி இருக்க 13ஆம் 14ஆம் வசனம், புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன், புறஜாதியார்களுக்கு நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனாலே என் இனத்தாருக்கு நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரட்சிக்க வேண்டும் என்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன். அல்லேலூயா. பாருங்க, தன்னுடைய ஜனம் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய இருதயத்தின் வாஞ்சை, நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமா இருக்கிறேன்னு சொல்லி ரோமர் 10:1 சொல்லுகிறான். அப்ப தன்னுடைய ஜனத்துக்காக அவன் புறஜாதியர் மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாலும் தன்னுடைய ஜனத்தை குறித்து ஒரு வைராக்கியம். இன்றைக்கு உனக்கும் உன்னுடைய தேசத்தை குறித்து, உன்னுடைய தேசத்தின் ஜனங்களை குறித்து எந்த அளவுல வைராக்கியம் இருக்கு? நம்முடைய மற்ற தேசங்களுக்காக வைராக்கியமா நிற்கிறது நல்லதுதான். அதே வேளையில உன்னுடைய ஜனத்தை குறித்து, உன்னுடைய இனத்தை குறித்து, உன்னுடைய தேசத்தை குறித்து வைராக்கியத்தோடு நம்ம எழுந்து நிற்போம். ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.